Hi guys, welcome to GG Vlogs. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பாரியூர். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிற இடம் தேர். தேர் இருக்கிறதே சூப்பராக இருக்கும் இங்கே. இதுக்கோசரம் எங்கள் ஸ்கூலே லீவ் விட்டாங்க. செமையாக இருக்கும், பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நமக்கு தேரை பார்த்து கேம்ஸ் ஏரியா வந்துட்டோம். அந்த ஜம்பிங் இருக்குது, போட் இருக்குது, டிராகன் இருக்குது. சின்ன பசங்க விளையாடுற கார் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஹெலிகாப்டர் இது இருக்குது. போர் வச்சா சாப்பிட்றதுக்கும் வச்சுருக்காங்க. அப்போ நான் அங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கப்பலில் போகலான்னு நினச்சேன். கப்பல் சார்ஜர் தான் போகணும். இதாங்க அந்த பெரிய ஜெயண்ட் வீலு. இங்கே ஒரு மினி ட்ரெயின் இருக்குங்க. அதுக்கப்புறம் இதான் அங்கே ஜெயண்ட்டு டோரா டோரா. பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கேம்ஸை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோங்க. இதுதான் ஃபேமஸான அம்மன் கோயில். இன்னமும் பழைய கோயிலுங்க. இங்கே நிறைய படம் ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. இந்த கருப்பு சாமி கும்பிட்டா நல்லா சக்தி கிடைக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு கயிறு கொடுப்பாங்க, அதை போட்டு இன்னும் நல்லா இருக்கலாம். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலேருந்து வெளில வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நாங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். ஆனால் இன்னைக்கு ஏகாதசினால பெருமாள் கோயிலுக்குலாம் சொர்க்க கடவுளை போகிறது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனோம். Tata bye bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை வச்சு ஹாலில் வச்சுக்கோங்க. Tata bye bye, see you later. Tata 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 tata.